வணக்கம் மக்களே, welcome to மக்கள் சேவை மையம் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம tamil Nadu Government இலவச மடிக்கணினி திட்டம் 2025 அதுக்கான ஒரு முக்கிய அப்டேட் வந்திருக்கு. அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இந்த இலவச மடிக்கணினி திட்டம் 2025 யார் யாருக்கு கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா, government school, governments aided school அவங்க எல்லாருக்குமே இது அறிவிச்சிருக்காங்க. இது வந்து டிசம்பர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி ஒரு முக்கிய இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இதுக்கான இந்த டிசம்பர் மாதம் ஸ்டார்ட் பண்ணுற இந்த இலவச மடிக்கணினி திட்டம் வந்து 10 லட்சம் லேப்டாப் வந்து அவங்க கொடுக்க போகிறாங்க. 10 லட்சம் லேப்டாப்பை டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி இந்த 3 மாதத்தில் அவங்க கொடுக்க போகிறாங்க. அதுக்கான டெண்டர் தான் இது. இந்த டெண்டர் தான் இது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஏசர் இந்தியா பிரைவேட் லிமிடெட் அவங்களுக்கு வந்து 5,50,000 லேப்டாப் அவங்க கொடுத்துருக்காங்க. டெல்லு கிட்ட வந்து 1 லட்சம் லேப்டாப் கொடுத்துருக்காங்க. HP கிட்ட வந்து 3,50,000 லேப்டாப். டோட்டலாக பார்த்தீங்கன்னா 10 லட்சம் லேப்டாப் வந்து இந்த 2025 free laptop ஸ்கீமுக்கு அவங்க ஆல்ரெடி கொடுத்துட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய அப்டேட் வந்திருக்கு இங்கே இன்னைக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா லேப்டாப் வழங்க திட்டம் டிசம்பர் 19ஆம் தேதி முதலமைச்சர் வந்து தொடங்கி வைக்கிறாரு. இது பார்த்தீங்கன்னா டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி ஏன்னா 3 மாசத்துல 10 லட்சம் லேப்டாப் அவங்க கொடுக்க போறாங்க. அதுக்கான டெண்டர் தான் இது. ஆல்ரெடி இந்த டெண்டர்லாம் அவங்க கொடுத்துட்டாங்க. எல்லா லேப்டாப்பும் ரெடியாக இருக்கு. இந்த டிசம்பர் இந்த இப்போ பார்த்தீங்கன்னா 19ஆம் தேதி அது கொடுக்க ஸ்டார்ட் பண்றாரு முதலமைச்சர். இது வந்து 3 மாசமா இந்த 10 லட்சம் லேப்டாப்பை அவங்க கொடுக்க போறாங்க. இந்த லேப்டாப்னால எல்லா government student, government aided student எல்லாருக்குமே ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அவங்க வந்து ஏதாவது படிக்கணும் அப்படின்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். Thank you மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.